ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைக்கடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 34. பார்கவி மகளுக்கு நலங்கு வைத்து ஜெகனும் நலங்கு வைத்தார். பிறகு நவரத்ன வளையல்கள் போட்டார்கள். அடுத்து பாவனாவும் வெங்கடேசும் நலங்கு வைத்துவிட்டு வைர வளையல் போட்டார்கள். அதன்பின் மற்ற உறவினர்கள் அனைவரும் வளையல் போட்டார்கள். ஆரோன் ஆலிவனை கூப்பிட அவன் தயங்கினான். பாவனா ஆலிவன் கைப்பிடித்து அழைத்து வந்து நலங்கு வைக்கச் சொல்ல, உண்மையில் அந்த நேரம் எவ்வளவோ தைரியசாலியான ஆலிவனே சற்று ஒரு நிமிடம் நடுங்கித்தான் போனான். ஏன் ஜோஷிகாவும் அப்படித்தான். அவளும் காதல், சினிமாத்தனமான ரொமான்டிக் கல்யாணம், அதுவும் ஆடம்பரமான விதவிதமான கல்யாணம் என்று ஆசைப்பட்டாலே தவிர அதன் பிறகு காதலனுடன் வாழும் வாழ்க்கை பற்றி அவள் நினைத்து பார்க்கவே இல்லை. அதற்கு காரணம் அப்படி ஒரு நினைவு வரும் சூழலில் அவர்கள் இருந்ததே இல்லை. அதாவது இருவருமே சேர்ந்து நண்பர்களின் திருமணத்திற்கு போயிருந்தாலோ மற்றவர்களிடம் தங்களின் காதலை பகிர்ந்து கொண்டு இருந்தாலோ அப்படி நினைவுகள் வந்திருக்குமோ என்னமோ. இருவருமே கல்யாணத்திற்கு பிறகு ஆன வாழ்க்கையை கற்பனை பண்ணி கூட பார்க்கலை. அதனால் ஏமாற்றமோ கலக்கமோ வரலை. ஆனால் சங்கடம் இருந்தது. அவன் அருகே நின்றிருந்த அனைவரின் காதிலும் விழும்படி, என் மனைவி ஜோவிதாவின் சார்பாக நலங்கு வைத்து இந்த பரிசை கொடுக்கிறேன் என்று 2 வைர வளையல்களை பாவனாவின் கைகளில் கொடுத்து போட்டு விடுங்கம்மா என்றான். ஜோஷியின் பெரியம்மா பெண், இதெல்லாம் போங்காட்டம், உங்க மனைவியை கண்ணிலேயே காட்ட மாட்டேன்றீங்க, முறை செய்யக்கூட வர முடியாதா அவளால என்று பட்டன கேட்டுவிட, ஐயோ இவனுக்கு கோபம் வருமே என்று ஆரோன் பார்க்க, அந்த பெண் யாரென தெரியாவிட்டாலும் உரிமையுள்ள சொந்தம் போல அதுதான் இப்படி கேட்கிறா என்று புரிந்து கொண்டவன், என்னை விட என் மனைவி ரொம்ப பிஸியா இருக்கா, படிப்பு, குடும்பம், உறவுகள் என்று பெரிய பொறுப்புகளை அவகிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன். பெரியவர்கள் இல்லாத குடும்பம் என்னுடையது. அவள்தான் எல்லாமே நல்லது கெட்டதுக்கு போறா. இந்த நேரம் அவளால் வர முடியல. கண்டிப்பா பொண்ணோ பையனோ பிறந்ததும் வந்துடுவா என்றான். அவன் பேச்சை கேட்ட பெரியம்மா, அட சின்ன குட்டி அவ்வளவு பொறுப்பா பார்க்கறாளா என்று ஆச்சரியப்பட, அவளுக்கு ரொம்ப இலகின மனசு என்றார் அவர். இப்போதுதான் பார்கவிக்கு மனம் நிம்மதியானது. கோபப்பட்டு எதுவும் பேசி விடுவாரோ என்று ஜோஷிகாவோ மனதிற்குள் ஆலிவனை திட்டி தீர்த்தார். என் தங்கையை வரவிடாம செய்துட்டு என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றான் இவன் என்று நினைத்தாள். வளைகாப்பு விழா இனிதாக நிறைவேறியது. அதன் பிறகு ஆலிவன் தன் வேலையில் மூழ்கிவிட்டான். அடுத்த 40 நாளில் ஜோஷிகாவிற்கு பெண் குழந்தை பிறந்தது. அவ்வளவுதான். பெண் குழந்தை இல்லாத வீடு. தாத்தாவும் பாட்டியும் பூரித்து போனார்கள். ஆரோன் அதைவிட என்னோட தேவதை வந்துட்டா, குட்டி தேவதை என்று குதித்தான்.
அப்படித்தான் வெளிநாட்டில் இருந்த ஆலிவன் அப்போதுதான் வெளிநாட்டில் இருந்த ஆலிவனை அழைத்து சொன்னான். கேட்ட ஆலிவனுக்கும் சந்தோஷம். உடனே இந்தியா கிளம்பி விட்டான். இங்கே வந்தவன் ஆரோனுக்கு ஃபோன் பண்ணி எத்தனை நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க என்று கேட்க, சி செக்ஷன், அதனால் 5 நாள் இருப்பாங்க என்றான். ப்ளீஸ் எனக்கு ஒரே ஒரு உதவி செய்வியா என்று ஆரோனிடம் முதன் முறையாக கேட்க ஆரோன் அதிர்ந்து போனான். என்னடா என்கிட்ட இப்படி கேட்குற, செய்யுடான்னு உரிமையா கேட்பியா என்று சொல்ல, நான் சொல்கிற நேரம் ஹாஸ்பிட்டலில் நீயும் ஜோஷியும் மட்டும்தான் இருக்கணும் என்ற உடனே ஜோவிதாவை கூட்டிட்டு வரப்போறியா என்று கேட்டான். ஆமாம், அவகிட்ட இதுக்கு மேலே மறைக்க முடியாது என்றான். என்னடா சொல்கிற, ஜோஷி கர்ப்பமாக இருந்தது ஜோவிக்கு தெரியாதா? தெரிஞ்சிருந்தா என்னை கட்டையால் 4 சாத்து சாத்திட்டு ஓடி வந்திருப்பா. ஏண்டா அவளை இப்படி அவ குடும்பத்திலிருந்து பிரித்து வச்சிருக்கிற? ஆலி, ஏதாவது தப்பு பண்றியா என்று ஆரோன் கேட்டதும் திடுக்கிட்டான் ஆலி. பிறகு, தப்பு சரின்றது காதலிலும் போரிலும் இல்லை. எனக்காக என் காதலுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இதெல்லாம் அவ படிப்பு முடியும் வரைதான். படிப்பு முடியட்டும், அதன் பிறகு எப்படியும் அவ என் கூடத்தானே இருக்கணும். அப்ப எல்லாம் சரியாகிடும். இப்ப அவள் என் மேல கோபமா இருக்கா. என்ன கோபம்? நீ என்ன தப்பு பண்ணின? வேறென்ன, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட முறை அவளுக்கு பிடிக்கலை. அவளுக்கு அவ அக்காவோட கல்யாணம் நடந்த மாதிரி ஆடம்பரமா டாம்பிகமா முறைப்படி நடக்கணும்னு ஆசைப்பட்டா. எனக்கு பிடிக்கலை. எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டேன். அந்த கோபம் இன்னும் இருக்கு. நானும் இது நல்லதுதான்னு விட்டுட்டேன். இல்லைன்னா இவ்வளவு ஃப்ரீயா நான் இத்தனை தொழில் தொடங்க முடியுமா? ஆலி, வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை நிம்மதியாக சந்தோஷமா நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் என்று ஆரோன் சொல்ல, ஆமா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ்றேன் என்றான் ஆலிவன். டேய், இதனால தாண்டா ஜோ உன்னை கண்டாலே எரிஞ்சு விழுகிறா என்றான். ஹஹஹா என்று சிரித்தான். சரி விடு, முதன் முதலா உதவி என்று கேட்கிற, செய்யறேன். ஜோ கிட்ட மாட்டி விட்டுடாதேடா. அவளுக்கு மட்டும் நான் தான் இதை செஞ்சேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். என் மனைவி என் அன்பிற்கு கட்டுப்படும் அடங்கா பிடாரி என்றான். இரு இரு, எப்பவாவது நீ இப்படி சொல்றாயின்னு சொல்லி கொடுக்கிறேன் என்றான் ஆலிவன். தம்பி, இப்ப நீங்க கேட்ட உதவி வேணுமா வேணாமா என்று கேட்க, டேய் பழி வாங்கிறாதடா என்றான் ஆலி. இந்தியா வந்து இறங்கியவன் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்கலை. உடனே ஊருக்கு கிளம்பி விட்டான். என்னன்னா உடனே போகணுமா என்று முரளி கேட்க, ம் வா, கார் ஓட்டு, நான் தூங்குறேன், போன உடனே வரணும் என்றான். முரளி கார் ஓட்ட இரவோடு இரவாக ஊர் வந்து சேர்ந்தான். கிட்டத்தட்ட 1.5 வருடத்திற்கு பிறகு ஊருக்கு வருகிறான். பல முறை வேலாயுதம் மருமகனே, தல தீபாவளி தல பொங்கல் வந்துட்டு போடா என்று சொல்லியும் அவன் கேட்கலை.
இப்போ நேரம் இல்லை மாமா என்பான். இல்லைனா நான் வெளிநாட்டில் இருக்கேன், இப்போ வர முடியாது என்பான். ஆனால் தினமும் ஜோவிக்கு காலையும் இரவும் குறுந்தகவல் போட்டு விடுவான். நேரம் கிடைக்கும்போது ஏதாவது பேசி வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவான். பெரும்பாலும் ரொம்ப டயர்டாக இருக்குது, தலை வலிக்குது, இன்னும் சாப்பிடலை, நீ சாப்பிட்டியான்னு கேட்க, யார் இருக்கா, சரி விடு, நீ போய் சாப்பிடு என்பான். இன்னொரு நாள், நான் ஜெர்மனியில் இருக்கேன், என் கூட நீயும் வந்தா நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு குட்டி பொண்ணை பார்த்தேன், உன்ன மாதிரியே பார்க்கில் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றா, பார்க்க உன்ன மாதிரியே கொழுக் முழுக்குன்னு அழகாக இருந்தது. ஒரு கிஸ் கொடுத்தேன் அந்த பொண்ணுக்கு, அந்த குட்டி பாப்பாவும் எனக்கு கிஸ் பண்ணுச்சு என்பான். அதை கேட்கும் போதே ஜோவிதா தன் கன்னத்தில் அவன் முத்தமிட்ட மாதிரி உணர்வாள். கையால் கன்னத்தை தேய்த்து கொள்வாள். அதே நேரம் என்ன விது, கன்னத்தை தொடக்கிறியா என்பான் ஆலிவன் ஹஸ்கி குரலில். ஜோவிதா பயத்துடன் சுற்றுமுற்றும் பார்ப்பாள். அவன் இங்கேதான் இருக்கானா, அப்புறம் எப்படி நான் செய்யறதையெல்லாம் சொல்றான் என்று புலம்புவாள். இப்படித்தான் சில சமயங்கள் அவளை விது என்று கூப்பிடுவான். அதையெல்லாம் இன்னும் ஜோவிதா உணரவே இல்லை. அது அவனுக்கும் தெரியும். அதிகாலை 5 மணிக்கு வந்து கதவை தட்டி ஆலிவனை கண்டபோது, என்னப்பா சும்மாதானே, சொல்லாம கொள்ளாம வந்திருக்க என்றார் வேலாயுதம். ஒண்ணுமில்ல மாமா, ஜோவி அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அதுதான் போய் பார்த்துட்டு வரலாம்னு ஜோவியை கூட்டிட்டு போக வந்தேன் என்றான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா, இதை கேட்டா ஜோஷி ரொம்ப சந்தோஷப்படும் என்றார். சரி கொஞ்ச நேரம் தூங்கு என்றவர் அறைக்குள் போய் பொன்மலர் கணேசை தட்டி எழுப்பி வெளியே கொண்டு வந்து விட்டார். முரளி இப்படி படு என்றான். ஹாலில், அண்ணா நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, நீங்க போய் தூங்குங்க என்றான் முரளி. ஆலிவன் அறைக்குள் போய் பாத்ரூம் போய்விட்டு வந்தவன் மெத்தையில் அவள் பக்கத்தில் படுத்தான். இந்த அறையில் தூங்கினாலும் பொன்மலர் கணேஷ் கட்டிலில் படுத்து தூங்க மாட்டார்கள். தரையில் அவர்கள் பாய் விரித்து படுத்திருந்த பாய் கிடந்தது. வெளியே முரளிக்கு பாயும் தலையணையும் கொடுத்து படுக்கச் சொன்னார் வேலாயுதம். காலையில் எழுந்த வள்ளி காரை பார்த்துவிட்டு வேலாயுதத்திடம் கேட்க, ஆமா யாரோ ஒரு பையனும் வந்திருக்கிறான் என்றார். சரி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு, நான் நல்லதா சமைக்கிறேன், வெடக்கோழியை பிடிச்சு அடிங்க என்றவர் ஹாலில் படுத்திருந்த பையனுக்கு தொந்தரவு இல்லாமல் இடையே உள்ள கதவை சாத்திவிட்டார். எப்போதும் பிள்ளைகளை தட்டி எழுப்புபவர் இன்று எழுப்பலை. அதனால மற்ற மூவரும் தூங்க முத்துமலர் மட்டும் எழுந்து வந்தாள். ஆலிவன் வந்ததை கேட்டதும் அம்மாவுக்கு இன்று சமையலில் உதவணும் என்று குளித்துவிட்டு ஓரளவு நல்ல புடவையாக எடுத்து கட்டிக்கொண்டு வந்து உதவினாள். இப்போது அவள் பயிற்சியை முடித்துவிட்டு அனைவருக்கும் புதுவிதமாக தைத்து கொடுக்கிறாள். வெளியே எங்க தைப்பது, மாதம் ஒரு சுடிதாரும் டிசைன் டிசைனா டாப்பும் தைக்கச் சொல்லி பொன்மலரும் ஜோவிதாவும் போட்டு கொள்கிறார்களே. ஆனாலும் இப்போது அவளுக்கு நல்ல வருமானம், நிறைய துணி தைக்க வருகிறது. காலையில் 9 மணிக்குத்தான் கண்விழித்தாள் ஜோவிதா. ஏதோ ஒரு வாசம் அவளை சூழ்ந்து இருக்க ஆழமாய் மூச்சை இழுத்து, சுவாசித்தாள். ம் என்று முகத்தை தலையணையில் புரட்ட எப்போதும் மெத்தென்று இருக்கும் அவள் தலையணை இன்று கல் மாதிரி இருந்தது. அதில் முகம் புதைக்க முகத்தில் ஏதோ குறுகுருவென்று பட பட்டென்று கண்விழித்தாள். அவள் கண்டது மாநிறமான விரிந்து பரந்து இருந்த ரோமங்கள் அடர்ந்த மார்பைத்தான். என்ன இது, நான் கனவு ஏதாவது காண்கிறேனா என்று மீண்டும் கண்மூடி திறக்க இப்போது அவள் சாய்ந்து இருந்த மார்பு கூட்டில் சீரான சுவாசம் பட்டென்று தலையை மேலே உயர்த்தி பார்க்க ஆலிவன் அவளை இழுத்து தன்னை தன் மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தைத்தான் குறுகுருவென்று பார்த்தாள். ட்ரிம் செய்யப்பட்ட தாடி மீசை, அடர்ந்த புருவங்கள், தலை கலைந்து நெற்றியில் முடிகள் படர்ந்து இருந்தது. ஒருத்தர் தூங்கும் போதுதான் ரொம்ப இயல்பாக இருப்பார்கள் என்பார்களே என்று அவனை பார்க்க அவன் முகம் இப்போதும் இறுகித்தான் இருந்தது. லேசா ஒரு நெகிழ்வு, அவ்வளவுதான். அம்மாடி, எவ்வளவு அகலமான மார்பு என்று அவனை முதன் முதலாக பார்த்தாள். அவனும் வெற்று மார்பும் வெறும் சாட்ஸும் போட்டிருந்தான். அவனை பார்த்து கொண்டிருந்தவளுக்கு சட்டென ஞாபகம் வந்தது, இவர் எப்ப வந்தார் என்று. அப்போதுதான் கடைசியா இவர் அடித்தது ஞாபகம் வர, ச்சே மானங்கெட்ட மனசு, இவனை பார்த்ததும் இப்படி நடந்ததை மறந்துருச்சே என்றவள் மெல்ல அவனிடம் இருந்து விலக, என்னடி இவ்வளவு நேரம் மாமாவை பார்த்துக்கிட்டு தானே இருந்த, இப்போ என்னடி என்றவன் கேட்க, விடுங்க விடுங்க என்று அவள் துள்ள அவன் இன்னும் இறுக்கியபடி அவன் ஒற்றை காலை தூக்கி அவள் மேல் போட்டுக்கொண்டு அவளை பிடித்து கொள்ள அவள் அப்போதும் அடங்குவேனா என்று அவள் துள்ள இப்போது அவன் கீழிறங்க அவள் மேலேற அவன் முகம் அவள் மார்பில் புதைந்தது. அவனை விலக்க வேண்டும் என்ற வேகத்தில் அவன் எங்கே இருக்கிறான், என்ன செய்கிறான் என்று எதையும் உணரலை அவள். அவள் நைட்டியின் கழுத்து பகுதி கீழிறங்கிவிட அவன் அவள் மார்பு பள்ளத்தில் முகம் புதைக்க அவள் வாசத்தில் அவன் கிறங்கி கிடக்க அவன் இதழ்கள் அவள் மார்பில் முத்தமிட அவனின் அந்த ஜில்லென்ற இதழ் அவள் மார்பின் வெம்மையில் பட்ட பட பட்டென்று அவள் தன் வேகத்தை நிறுத்த அவன் இதழ்கள் அணு அணுவாய் அவள் மார்பு கூட்டில் வலம் வர இப்போது அவளுக்கு மயக்கமே வரும்போல் இருந்தது. ஆலிவன் இப்படி நடந்து கொண்டது அவளுக்கு பயத்தை கொடுத்தது. அந்த பயத்தில் அவள் ஓ என்று அலற அவ்வளவுதான். பாய்ந்து அவள் வாயை பொத்திய ஆலிவன், எதுக்குடி இப்ப கத்துற என்று கேட்க அவள் கைகள் அவன் கையை எடுக்க முயற்சி செய்ய அவளால் அவனை அசைக்க கூட முடியலை. இரும்பென இருந்தான். தன்னால் முடியலை என்றதும் அவள் கண்கள் கண்ணீரை வடிக்க, ஏய் அழாதடி, இப்போ என்ன பண்ணிட்டேன் உன்ன? நீ கத்த மாட்டாய்னா கையை எடுக்கிறேன். வெளியே என் பிஏ இருக்கான், மாமா பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க முன்னாடி மானத்தை வாங்காதடி என்றவன் மெல்ல கையை எடுத்தான். அப்போதுதான் நிம்மதியாக மூச்சு விட்ட ஜோவிதா கணவனை முறைத்தாள்.